இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 விதமான கைக்கலை பூக்களை எப்படி செய்யலாம் என்று தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 3 பூக்களும் கிராஃப்ட் கிளாஸுக்கும் சரி, குழந்தைகளுக்கு கிராஃப்ட் சொல்லித் தருவதற்கும் சரி, மிக சிறந்த ஒரு கிராஃப்ட் ஐட்டமாக இந்த பூக்கள் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த பிங்க் கலர் பூக்களை பார்க்கும்போது ஒரு பஞ்ச் மாதிரி அழகாக ஒரு கொத்துக்களை போல உருவாக்குன மாதிரி இருக்குது. இந்த பூக்களை நியூஸ் பேப்பர்லேயும் செய்யலாம், சார்ட் பேப்பர்லேயும் செய்யலாம், A4 ஷீட்லேயும் செய்யலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த பேப்பரில் வேணாலும் செஞ்சாலும் இதோட அழகை குறை சொல்லவே முடியாது. முதல்ல ஒரு நீல வாக்கில் ஒரு ரோஸ் கலர் பேப்பர் எடுத்து அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் சின்ன சின்ன கட்டிங் மாதிரி சிசரை வச்சு குட்டி குட்டி கட்டிங்காக நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிடில் வயரோ இல்லை ஒரு குச்சியோ வச்சு நீங்கள் அதை உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பூ மாதிரி ஒரு கொத்து மாதிரி அழகாக உருட்டி நல்லா அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு ரோல் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூக்களை விரித்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஃப்ரெஞ்சு பூ ரெடி ஆயிரும். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, கண்ணை கவரும் வண்ணத்தில் இந்த பூக்களை பார்ட்டி டெக்கரேஷனுக்கும் ஸ்கூல் காம்படிஷனுக்கும் அப்புறம் டேபிள் டெக்கராகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மிகவும் அழகாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பூக்களை நீங்கள் மல்டி கலரில் செஞ்சு ஒரு பூங்கொத்து மாதிரி ஒரு ஃப்ளவர் வாஸில் வச்சிங்க அப்படின்னா இன்னும் அழகாகவும் அந்த ஃப்ளவர் வாஸுக்கே மெருகூட்டக்கூடிய அளவிலையும் இந்த ஃப்ளவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஃப்ளவராக கண்டிப்பாக இது அமையும். வேஸ்ட்டு பேப்பரை வச்சு ரீசைக்கிள் முறையிலையும் இந்த பூக்களை நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இந்த பூக்களை குட்டி குழந்தைங்களுக்கு கூட நம்ம கற்றுக் கொடுக்கலாம். அவங்க ஈஸியாக கற்றுக்குருவாங்க. கற்றுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இல்லை சும்மா இருக்கிற நேரங்களை பொழுது போகாது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த ஃப்ளவரை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அழகாக அதை ஒரு மோட்டிவேட்டோட பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நான் கீழே எனக்கு குச்சி கிடைக்கல. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ஐடியா பண்ணேன். சரி, நம்ம ஐஸ் குச்சி ஸ்டிக்கு க்ரீன் கலரில் இருக்குது, அதை எடுத்து இதில் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணேன். அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருந்துச்சு. நீங்கள் குச்சி வேணா குச்சி வச்சுக்கோங்க, கம்பி வேணா கம்பி வச்சுக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விளக்கமாறு குச்சியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த விளக்கமாறு குச்சியில் நீங்கள் க்ரீன் கலர் பேப்பரை சுற்றி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாகவும் அட்ராக்டிவாகவும் செம்மையாகவும் இருக்குது. நம்மளோட மூளையை கொஞ்சம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா பலவிதமான கிராஃப்ட்டுகளை வந்து நம்ம வீட்டிலே வந்து செயல்முறைப்படுத்தி அதை வந்து நம்ம சேல்ஸும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு வந்து ஆர்வமும் அதிகமாகும், வருமானம் பார்க்கணும் அப்படின்ற எண்ணமும் வந்து உங்களுக்கு ஏற்படும். சும்மா இருக்கக்கூடாது, நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கும் ஏற்படும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணும்னா அப்படி ப்ளைனாகவும் நீங்கள் வந்து ஃப்ளவர் வாஸில் வச்சுக்கலாம், லீஃப் வைக்காமல். இல்லை லீஃப் வேணும் அப்படின்னா ஒரு க்ரீன் கலர் பேப்பர் எடுத்து அந்த லீஃப் மாதிரி வெட்டிக்கிட்டு அதை வந்து சிஸ்ஸரோ பென்சிலோ வச்சு அதை வந்து இப்படி நல்லா ரிவர்ஸில் வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா அப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி வளைஞ்சிக்கிட்டு அழகாக ஒரு சுருள் போன்ற ஃப்ளவர் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். இந்த ஃப்ளவரை வந்து இந்த ஃப்ளவரோடு சேர்த்து அந்த இலைகளை வைக்கும்போது அந்த ஃப்ளவர் வாஸுக்கே தனி அழகாக கூட்டுற அளவுக்கு ஒரு நல்ல விதமாக, அது எப்படி சொல்கிறதுனா கண்ணை கவரும் வண்ணத்தில் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளவர் வந்து கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஐடியாஸுக்கு தகுந்த மாதிரி என்ன கலரில் வேணாலும் நீங்கள் பண்ணலாங்க, உங்களோட விருப்பம்தான். நீங்கள் வந்து திடீர்னு நம்மளுக்கு எதுவுமே இல்லை, வீட்டில் எந்த பேப்பருமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிஷ்யூ பேப்பரில் கூட பண்ணலாம். இல்லை நம்ம வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் படிக்கிற நியூஸ் பேப்பரில் கூட பண்ணலாம். இல்லை அதுவும் இல்லையா, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து நம்ம இந்த பாக்கெட்ல எல்லாம் மாவு பாக்கெட்லாம் வருது பார்த்திங்களா, அதில் கூட நீங்கள் ஃப்ளவர் பண்ணலாங்க. ரொம்ப அற்புதமாக அழகாகவும் இருக்கும், கண்ணை கவரும் வண்ணத்துலேயும் இருக்கும். நான் அந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்குறப்ப அந்த எழுத்துக்களோடு அந்த பூக்களை சேர்த்து பார்க்குறப்ப அது ஒரு வண்ணத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விதமான அமைப்பில் வந்து அந்த பூ கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூவை எதில் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு பாட்டிலில் தாங்க செஞ்சுருக்கேன். ஈகோ ஃப்ரெண்ட்லி ஐடியாவாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு காலி பாட்டில் எடுத்துக்கிட்டு மவுத் போர்ஷனை மட்டும் வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிசரை வச்சு நீங்கள் வந்து அதுக்கு வடிவங்களை கொடுத்து நீங்கள் வெட்டுனீங்க அப்படின்னா ஒரு வடிவமான அழகான பூ வந்து ரெடி ஆயிரும். இந்த ஃப்ளவர் பாட்டிலை வந்து எப்படி பண்ணணும், இந்த ஃப்ளவர் பாட்டிலில் செஞ்ச பூவை வந்து இன்னும் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கிளிட்டர்ஸ் போடலாம், இல்லை க்ளூ வந்து தடவிட்டு அதுக்குள்ளே வந்து பெயிண்டிங் பண்ணலாம். இல்லை அதுவும் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டோன்ஸ் மாதிரி வச்சு அதை வந்து ஒட்டிக்கலாம். இல்லை எனக்கு அந்த மாதிரியும் வேணாம் அப்படின்னா நம்ம வந்து தெர்மாக்கோல் பால்ஸ்லாம் இருக்கும், அந்த தெர்மாக்கோல் பால்ஸ்லாம் வச்சு அழகாக அந்த லீஃப் மேலே அழகாக அந்த ஓரங்களை வந்து கவர் பண்ணி ஒட்டுனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு அந்த மாதிரி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கலர் கலர் பேப்பர்ஸ்லாம் இருக்கும். அந்த கலர்ஸ் பேப்பர்ஸை வந்து நல்லா எத்தனை கலர் உங்களுக்கு வேணுமோ அந்த கலர்ஸ் பேப்பர்லாம் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அதை வந்து அந்த ஓரங்களில் ஃபுல்லாக வந்து ஒரு பால் மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதுவும் சூப்பரான வண்ணத்தில் அழகான வண்ணத்தில் இருக்கும். இல்லை எனக்கு இந்த ஐடியாவும் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம முத்துக்கள்லாம் இருக்கும், நம்ம இந்த பாசி முத்துக்கள்லாம் இருக்கும், அந்த பாசி முத்துக்களெல்லாம் அந்த ஓரங்களில் வைக்கலாம். இல்லை இந்த மாதிரி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேறு என்ன மாதிரி வைக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கண்ணாடி கண்ணாடியெல்லாம் வந்து டைமண்ட் ஷேப்பு, ஓவல் ஷேப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உருண்டையானது, இந்த மாதிரி கண்ணாடிஸ்லாம் இருக்கும். அந்த கண்ணாடிஸை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். பல விதங்களை பல வண்ணங்களை வந்து நம்ம ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா இந்த பாட்டில்ஸ் வந்து கையில் வந்து குத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் லைட்டரை வச்சு கவனமாக அந்த ஓரங்களை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த லைட்டரை யூஸ் பண்ண கொடுக்காதீங்க. நீங்களே வந்து அந்த ஓரங்களை வந்து நல்லா மெழுகு மாதிரி நல்லா அழகாக வந்து அதை சைனிங்காக வந்து நல்லா நீங்கள் வந்து அது இது பண்ணீங்க, ஓரங்களை வந்து அப்படி லைட்டாக ஒரு ஹீட் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மெழுகு போல் வலுவலு தன்மையோட நீட்டாக அழகாக வந்துடும். அந்த அழகானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த டெக்கரேட்டே பண்ணணும். அதுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்கன்னா அதோட அழகு வந்து கையை வந்து அந்த ஓரங்கள் வந்து நம்ம கையை வந்து கிழிச்சு விட்டுரும். அதனால் அந்த தப்பை பண்ணாதீங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டு பாட்டிலை வச்சு நிறைய டெக்கரேஷன் ஐடியாஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. நம்ம டேபிளை அலங்காரப்படுத்தணும், உள்ள ஸ்கூலில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு இந்த மாதிரி ரீயூஸ் ஐடியாஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை வந்து ஸ்கூலில் வந்து டெக்கரேஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பாட்டில்ஸை வச்சு நீங்கள் அழகாக வந்து டெக்கரேஷனும் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து வீடுகளை வந்து நீங்கள் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து உங்களுக்கு மிக மிக உதவுங்க. நம்ம வேஸ்ட்டாக வந்து ஒன்று கீழே தூக்கி போடுவோம், இல்லை அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுவோம், எடைக்கு போடுவோம். இல்லை அப்படின்னா வேஸ்ட்டாக எங்கிட்டாவது யாராவது கேட்டாங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். அந்த மாதிரி செய்யாமல் உங்கள் வீட்டை வந்து நீங்களே அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு பாட்டிலை வச்சு நீங்கள் வந்து ஃப்ளவர் தொட்டி கூட பண்ணலாங்க. இந்த வேஸ்ட் பாட்டிலை வந்து சின்ன சின்ன வெந்தய செடிகள், கீரை செடிகள், இல்லைன்னா வந்து கடுகு செடிகள், இல்லைன்னா தக்காளி செடிகள், மிளகாய் செடிகள், இந்த மாதிரி உங்கள் வீட்டு யூஸ்களுக்கு சின்ன சின்ன செடிகளை போட்டு மாடி தோட்டம் மாதிரி சின்ன சின்ன செடிகளை போட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து வளர்க்கிற முறைகளை வந்து கற்றுக் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு ஓரங்களில் நம்ம வாசல்களை வந்து ஒரு தொட்டி மாதிரி தொங்க விடலாம். இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அழகாகவும் இருக்கும், பார்ப்பதற்கு கண்ணை கவரும் வண்ணத்திலும் இருக்கும். யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களும் இதை எப்படி செஞ்சீங்க, எனக்கு ஐடியா கொடுங்க, நானும் எங்கள் வீட்டை போய் அழகுபடுத்துகிறேன், நான் சும்மா இருக்க நேரங்களில் எங்கள் வீட்டை நானும் அழகுபடுத்தினா எங்கள் வீடும் அழகாக இருக்கும்லங்க அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்டாங்கன்னா சொல்லிக் கொடுங்க. இது மூலியமாக உங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பையும் நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் கொடுக்கறதுக்கு இப்போ நிறையா வந்து சேனல்ஸும் இருக்குது, நிறையா வந்து கோச்சிங் சென்டரே இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க.
செடிகளை வளர்ப்பது எப்படி, செடிகளை எப்படி மாடி தோட்டமாக அமைப்பது, செடிகளுக்கு எப்படி விதைகள் போடுவது, எப்படி உரங்கள் போடுவது, இந்த மாதிரிலாம் நிறைய கோச்சிங்லாம் தராங்க. அதையும் போய் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகிறதுக்கு எல்லா விதமான செடிகளையும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் அதன் மூலியமாக ஒரு நல்ல பலனை வந்து அடைய முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நிறையாவே இருக்குது. போய் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு சின்னதாக ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் செஞ்ச ஃப்ளவர்ஸை வந்து நம்ம டிவி ஷோகேஸில் வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து அந்த வாசல் தோரணங்களாக வந்து இந்த பாட்டில்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஐடியாஸ் வந்து இந்த பாட்டில்ஸில் செய்யலாங்க. நம்ம வீட்டில் வந்து ஹால்லாம் இருக்கும். அந்த ஹால் பக்கத்தில் ஃபேன்லாம் நம்ம மாட்டியிருப்போம்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி பாட்டில்ஸை வச்சு ஒரு வால் ஹேங்கிங்காக வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா காற்றுக்கு அந்த வால் ஹேங்கிங் ஆடுறப்ப ரொம்ப வித்தியாசமாகவும் அழகாகவும் ஒரு க்யூட்டாகவும் பார்ப்பதற்கு ஒரு கண்ணை கவரும் வண்ணத்துலேயும் இந்த மாதிரி வந்து வால் ஹேங்கிங் செஞ்சு நீங்கள் தொங்க விட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வர்றவங்களும் கேட்டுட்டு அவங்களும் வீட்டில் போய் செஞ்சு அவங்க வீட்டையும் அழகுபடுத்துவாங்க. இதில் என்னென்னா நம்ம வீட்டை அழகுபடுத்துறதோடு மட்டுமல்லாமல் வர்றவங்க வீட்டையும் நம்ம அழகுபடுத்துவதற்கு நிறைய ஐடியாஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஐடியாஸை வந்து நிறையா பேர்த்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும் சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து நிறையா விஷயங்களை வந்து கற்றுக்குருவாங்க. அதன் மூலியமாக நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அது மூலியமாக நம்மளோட அறிவுத்திறன் வந்து அதிகப்படும், பலப்படும். இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள். இந்த பெரிய பர்பிள் கலர் பூ வந்து பார்ப்பதற்கு ஒரு லோட்டஸ் மாதிரியோ லில்லி மாதிரியும் அழகாகவும் இருக்கும். இந்த பெரிய பெட்டல்ஸை பூவை செய்வதற்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட் பேப்பரோ இல்லை வந்து ஒரு வேஸ்ட்டு பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ இது மட்டும்தாங்க தேவைப்படும். தேவைப்பட்டால் கம் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பெஃபிகால் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன பசை இருக்கோ அந்த பசையை எடுத்துக்கோங்க. இந்த பெட்டல்ஸை வந்து பெரிய பெரிய பெட்டல்ஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் நடுவில் வந்து க்ளூ கம் தடவிட்டு ஒரு சின்ன பேப்பர் மாதிரி எடுத்து ரவுண்ட் போட்டுட்டு அதில் க்ளூ கம்மை தடவிட்டு பெரிய பெட்டல்ஸ் எடுத்து அடுக்கி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து வச்சிங்க அப்படின்னா அழகான ஒரு பெரிய ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிரும். இந்த பூக்களை வந்து கோலங்களில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லை வால் டெக்கராகவும் பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு பயன்படுத்தலாம். வீட்டில் வந்து செவர் ஓரங்களில் உள்ள பகுதிகளில் வந்து ஒரு டிசைன் மாதிரி நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவும் அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். கிரீட்டிங் கார்டு பூக்களுக்கும் இந்த மாதிரி பூக்களை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவும் பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமான முறையில் ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பூக்களை வேறு எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிஃப்ட் டெக்கரேஷன் பண்ணுற பாக்ஸுக்கு வைக்கலாம், இல்லை ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூக்களை பெரிய பெட்டல்ஸோடு சேர்த்து சின்ன பெட்டல்ஸும் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் ஹைலைட்டாகவும் நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமான முறையில் இந்த பூக்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூக்களை வந்து நீங்கள் பல விதங்களில் வந்து multi colour, double colour, triple colour, எத்தனை கலர்ஸில் வேணாலும் நீங்கள் இந்த பூக்களை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைகளுக்கு இது அழகான கிராஃப்ட் ஆக்டிவிட்டியாக நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கட்டிங் அண்ட் பேஸ்டிங் முறையை சொல்லித் தருவதன் மூலம் ஹேண்ட் ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகிறதற்கு இது மிகவும் உதவுவதாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதன் மூலம் கலர் காம்பினேஷன் எப்படி செய்வது என்று அறிவதற்கும் இந்த ஸ்கில் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்கள் வீட்டு வாழை கூட நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய லோட்டஸாக செஞ்சு உங்கள் சுவர்களை வந்து நீங்கள் அழகுபடுத்துனீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. நீங்களும் அதை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நம்ம செஞ்சது, நம்ம செஞ்ச பூ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஆசை வரும். நீங்கள் செஞ்ச பூவுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆசை வரும். உங்கள் குழந்தைங்க பார்க்குறப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் சொல்லுவாங்க, இது எங்கள் அம்மா செஞ்ச பூ, எங்கள் அம்மா செஞ்ச டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலிமா உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டை அழகாக உண்டு பண்ணும். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேங்க அந்த ஃப்ளவர் செய்கிறப்ப அவ்வளவு மனசுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. எங்கள் பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னைய விட ஹாப்பி ஆகிட்டாங்க. மிஸ் சூப்பராக இருக்குது மேம், நல்லா இருக்குது மேம், விதவிதமாக எனக்கு செஞ்சு காட்டுறீங்க, எங்களுக்கு இன்னும் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு காட்டுங்க, நிறைய இதை யூஸ் பண்ணுங்க. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து கொஞ்சம் ஐடியாஸ் எடுத்துக்கிருவேன். என்னோடய ஐடியாஸை கொஞ்சம் க்ரியேட்டிவாக அதில் நான் போட்டுக்கிருவேன். அப்படியே பார்த்து அப்படியே செஞ்சு குழந்தைங்களுக்கு காட்ட மாட்டேன். அந்த ஐடியாஸை கொஞ்சம் வச்சுக்கிருவேன். என்னோடய ஐடியாஸை கொஞ்சம் அதில் கொஞ்சம் க்ரியேட்டிவாக கொடுத்து அதை கொஞ்சம் இன்னும் எப்படி டெக்கரேட் பண்ணலாம், இன்னும் எப்படி அழகுபடுத்தலாம் அப்படின்றத வச்சு தான் எங்கள் குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். நம்ம ஒருத்தவங்க செஞ்சதே வந்து நம்ம திரும்ப திரும்ப செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கும் போர் அடிச்சிடும். அவங்க தானே செஞ்சாங்க, அதை தானே நம்மளும் பார்த்து செய்கிறோம் அப்படின்றது நம்மளுக்கும் தோணிரும். இதே நம்ம க்ரியேட்டிவோட சேர்த்து செய்கிறப்ப இன்னும் நம்மளுக்கு க்ரியேட்டிவ் மைண்ட் வந்து அதிகமாகும். குழந்தைங்களுக்கு வந்து அம்மா நம்ம அழகாக செய்கிறாங்க நம்ம அம்மா அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு ஆசை ஏற்படும். அப்படியே பார்த்து அப்படியே செஞ்சோன்னா அது நல்லாவும் இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் உங்கள் க்ரியேட்டிவாக கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஐடியாஸை மட்டும்தான் யூடியூப்லேருந்து நீங்கள் எடுக்கணும். அதையே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. அந்த ஐடியாஸ் பாதி, உங்களோட திறமைகள் பாதி. உங்கள் திறமைகளில் கொஞ்சம் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவும் ஒரு வித்தியாசமான ஃப்ளவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சிரட்டையில் செஞ்ச வடிவமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பேப்பர் கிராஃப்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஒரு பாட்டில்ஸை வச்சே பண்ணுறீங்க அப்படின்னா எந்த கிராஃப்டாக இருந்தாலும் சரி நம்மளோட ஐடியாஸை வந்து அதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து அந்த பொருள் செய்கிறதுக்கு ஒரு அர்த்தமே உண்டாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிராஃப்டெல்லாம் நம்மளோட சேனலில் வந்து நிறையாவே இருக்குது. நீங்கள் போய் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு எந்த கிராஃப்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த விதமான கிராஃப்ட் வந்து உங்களுக்கு அதிக வந்து நீங்கள் திரும்ப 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 பார்க்குற மாதிரி எந்த கிராஃப்ட் இருந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் நிறையா ஐடியாஸ் வந்து போட்டிருக்கேன். இருந்தாலுமே வந்து நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு வந்து அதில் ஒரு சந்தோஷம். நம்ம சப்ஸ்கிரைபர்கள் சொன்னாங்க, நம்ம நண்பர்கள் சொன்னாங்க அப்படின்றது எனக்கு ஒரு உத்வேகத்தை உண்டு பண்ணும். அதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கலர்ஸுக்குன்னு நிறைய பவர்ஸ் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக கலர்ஸை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.